கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா வருகிற அமாவாசை, இந்த ஆவணி சுக்ர அமாவாசை, அதாவது வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை அப்படின்றனால அது சுக்ர அமாவாசைன்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தில் பசுவிற்கு இந்த இரண்டு பொருளை நீங்கள் சும்மா கொடுத்து பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரவே தீராத கடன் கூட அடைய ஆரம்பிக்கும். அதற்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் பிரபஞ்சத்தில் நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக அமாவாசையில் முன்னோர்கள் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாட்களில் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில தானங்கள் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பசுவிற்கு, அதாவது முப்பது முக்கோடி தேவர்களும் வசிக்கக்கூடிய இந்த கோமாதா பசுவிற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பொருட்கள், இந்த இரண்டு பொருட்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவி செய்யும். அந்த இரண்டு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சிறுபருப்பு, அடுத்து கொஞ்சம் வெல்லம். இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் தண்ணீரில் ஊற வச்சு, ஏன்னா நல்லா பசுவிற்கு சாப்பிட்ற மாதிரி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதில் இனிப்பு வெல்லம் சேர்க்கும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இந்த சிறுபருப்பு, மூங் டால், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பருப்பு. ஸோ கொஞ்சமாக, நிறைய வேணாம், ஒரு கப் இல்லை இரண்டு ஸ்பூன் இருந்தால் கூட போதும். ஸோ இது மாதிரி நீங்கள் இந்த இரண்டு பொருளையும் ஒரு வாழை இலையில வச்சு அதுக்கப்புறம் அந்த வாழை இலையோடு நீங்கள் பசுமாட்டு கொடுங்க. இரண்டு வாழைப்பழம் முடிந்தால் கொடுக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் உங்களுடைய கடன் பிரச்சனையை கண்டிப்பாக தீர்க்கிறதுக்கு உதவி செய்யும். வாய்ப்பிற்கு முடிஞ்சவங்க நீங்கள் தினம்தோறும் பசுவிற்கு இரண்டு வாழைப்பழம் கொடுக்கலாம். இந்த சிறுபருப்பு வெல்லமும் கொடுக்கும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதற்கான பண வரவு உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். இன்கேஸ் பசுவிற்கு கொடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்க நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் தானமாக கொடுக்கலாம் இந்த பொருட்களை. இந்த பொருட்கள் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருட்கள். இந்த பொருட்களுக்கு கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான ஒரு வழியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு சக்தி இந்த பொருட்களுக்கு இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியலனாலும் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நாங்களே வறுமையில் தாங்க இருக்கோம், எங்களால் வந்து பண பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு ஸ்பூன் இந்த சிறுபருப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இல்லை வெல்லம், இதை கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். நீங்கள் இந்த நாளில் இந்த பொருட்களை கொடுக்குறீங்களா அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பசுவிற்கு கொடுக்கும் பொழுது நீங்கள் மனதார வேண்டி உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும்னு சொல்லி மனதார வேண்டி செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.